அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா புரட்டாசி மாதம் பிறக்க போதுங்க இந்த புரட்டாசி மாதத்துல நாம வழிபாடு மாதம் முழுக்க செய்ய போறோம் ஆனாலும் குறிப்பிட்டு இந்த புரட்டாசி தொடங்கக்கூடிய முதல் நாள் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க ரொம்ப சிறப்பானது முதல் நாளே நாம ரொம்ப சிறப்பா தொடங்கணும் அப்படின்னா மாதம் முழுவதும் ரொம்ப நல்ல பலன்களை பெற முடியும் அந்த விரத முறை நல்லபடியா கடைபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாள்ல எந்த முறை காலையில் நம்ம வீட்டிலேயே எளிமையான பெருமாளை வைத்து நம்ம வழிபாடு செய்து விரதத்தை துவங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோ முழுவதும் தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க இந்த வீடியோ உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா வீடியோ குரல் லைக் பண்ணிவிட்டு பெருமாளுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நிறைய பயனுள்ள சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் கூடவே பில்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலன்கள் சொல்லுவாங்க வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் சொல்லப்பட்டிருக்கு சொல்லக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு அந்த வகையில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு பரிகாரங்களும் பலன்களும் சொல்லப்படுது இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன் நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல பலன்கள் கிடைக்கும் நாம இப்ப புரட்டாசி மாதத்தை பற்றி தாங்க பார்த்துட்டு இருக்கோம் புரட்டாசி மாதத்தின் முதல் நாள்ல எந்த முறையில நம்ம வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் இந்த முறையில் புரட்டாசி மாத வழிபாட்டினை நம்ம துவங்கினா கண்டிப்பா இந்த மாதம் முழுவதும் பெருமாளுடைய அருள் நிறைந்திருக்கும் சொல்லலாம் அந்த வகையில் பெருமாளை வழிபடுவதற்கும் பெருமாளுடைய அருளை பெறுவதற்கும் ஏற்ற மாதமாக விளங்குவதுதான் புரட்டாசி மாதம் புரட்டாசியின் எந்த நாளில் பெருமாளை மனதார வழிபாடு செய்தாலும் அதனுடைய முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும் அதே போல குறிப்பிட்டு இந்த மாதத்தில் புரட்டாசி செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமையில் புரட்டாசி ஒன்று பிறகுது அன்றைய தினம் பௌர்ணமி திதியுடன் இணைந்து வருவதால இது மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு கூட சொல்லலாங்க இந்த பௌர்ணமியில் பொதுவாக வாழ்க்கையில ஏற்றம் தரக்கூடிய சத்திய நாராயண பூஜை செய்து வழிபாடு செய்வது வழக்கம் அதிலும் புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாளிலே வரக்கூடிய பவுர்ணமி அன்று சத்திய நாராயண பூஜை செய்வது எத்தனை உயர்வான பலன்களை தரும் என்பதை நம்மளால் வார்த்தைகள்ல சொல்ல முடியாத அளவிற்கு அது மிக பெரும் புண்ணிய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பிட்டு நீங்களும் இந்த புரட்டாசியில விரத முறைகள் இருந்து வழிபாடு செய்வீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க புரட்டாசி அப்படின்னு சொன்னதுமே முதல்ல நமக்கு ஞாபகம் வருது அசைவ உடம்புகள் சாப்பிடாம விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதுதான் தான் அதில் குறிப்பிட்டு குலதெய்வ வழிபாடும் இந்த புரட்டாசியில நிறைய பேர் மேற்கொள்வாங்க புரட்டாசியில் அதாவது குலதெய்வம் தெரியாதவங்க கூட திருப்பதி ஏழுமலையான குலதெய்வமாக ஏற்று வழிபாடு செய்யலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லுவாங்க அந்த வகையில் நாம் குலதெய்வம் தெரியாதவங்களா இருந்தோம் அப்படின்னா கூட புரட்டாசியில் பெருமாளுக்காக விரதம் இருந்து இவரை நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக குலதெய்வத்தையே வழிபாடு செய்ததற்காக சமம் அப்படின்னு சொல்லலாம் புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை நாட்கள்ல குறிப்பாக காகங்களுக்கு உணவு வைத்து வழிபாடு செய்வோம் அந்த வகையில இந்த மாதத்துல அனைத்து நாட்களுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபட ஏற்ற நாட்கள் என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகள் பல மடங்கு அதிக பலனை நமக்கு தரக்கூடியவை அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதமும் முழுவதுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாதவங்களும் கூட புரட்டாசி சனிக்கிழமைகள்ல மட்டும் விரதம் இருந்தால் புரட்டாசி முழுவதும் விரதம் இருந்து வழிபட்ட பலனை பெற்றுவிட முடியும் இந்த ஆண்டு குறிப்பிட்டு நான்கு சனிக்கை நான்கு சனிக்கிழமைகள் வருது செப்டம்பர் இருபத்தி ஒன்று செப்டம்பர் இருபத்தி எட்டு அக்டோபர் ஐந்து அக்டோபர் பன்னிரெண்டு ஆகிய புரட்டாசி சனிக்கிழமைகளில் முதல் சனிக்கிழமையில் சங்கடகர சதுர்த்தியும் இரண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதசியும் நான்காவது சனிக்கிழமையில் திருவோண நட்சத்திரம் மற்றும் விஜயதசமியும் சேர்ந்து அமைந்திருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதத்தில் பெருமாளுக்கு தலிக இடக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க அந்த முறையில் பெருமாளை வழிபாடு செய்யலாம் பொதுவாக மே இந்த மாதத்தில் முதல் மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் தான் தலிகிட்டு வழிபாடு செய்வாங்க அப்படி வழிபட முடியாதவங்க தங்களுக்கு வசதியான வாரங்கள்ல சனிக்கிழமை நாட்கள்ல தலிகையிட்டு வழிபாடு செய்யலாம் அதோடு புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரை முடிந்த பொழுதெல்லாம் அருவில இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சக்கரத்தாழ்வார் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதத்தில் சனிக்கிழமைகளில் மட்டும் மட்டும் இல்லாமல் புதன்கிழமைகள்லேயும் சிறப்பு வழிபாடு நடத்துவது ரொம்ப விசேஷமானதாக பார்க்கப்படுதுங்க புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது புதனுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கக்கூடிய மாதம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஞானக்காரகன் என்று போற்றப்படுபவர் தான் புதன் பகவான் குழந்தைகளுடைய படிப்பு அறிவு செல்வம் திறமைகள் ஆகியவற்றை வழங்கக்கூடியவர் புதன் பகவான் அப்படின்னு சொல்லலாம் புதன் பகவானுக்கு உரிய அதி தேவதையான பெருமாளுக்கு உரிய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன் கிழமையில் புதன் பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தோம் புதன் பகவானுடைய அருளை நமக்கு அது கொடுக்கும் புரட்டாசி மாதத்தின் மாதத்தின் முதல் நாளில் அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்கு உரிய நாமங்கள் மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யலாம் மந்திரங்கள் எதுவும் தெரியல அப்படின்னு சொல்றவங்க ஓம் நமோ நாராயணாய நமக என்ற அஷ்டாஸ்திர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபடலாம் பெருமாளுக்கு துளசி தீர்த்தம் பால் கற்கண்டு பானகம் ஆகியவை படைத்து எளிமையாக வழிபாடு செய்யலாம் நேரம் இருக்கிறது அப்படின்னு சொல்றவங்க சர்க்கரை பொங்கல் பாயசம் வடை போன்ற பலவிதமான நைவேத்தியம் செய்து படைத்து வழிபாடு செய்யலாம் காலையில் வழிபட முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு பிறகு பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம் குறிப்பிட்டு காலையில் துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம் மாலையில் ஏதாவது மலர் படைத்து வழிபாடு செய்வதால் பெருமாளுடைய அருளை முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு இந்த மாதத்தில் அசிவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பெரியவர்கள் நல்விதி விதித்திருக்காங்க அதை பின்பற்றுவதோடு மட்டும் இல்லாம இந்த மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமைகள்லையும் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது வருடத்தினுடைய ஆறாவது மாதமான புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னிராசிக்குள்ள நுழைவார் கன்னிராசியின் அதிபதியாக புதன் பகவான் இருப்பார் அப்படின்னு சொல்லலாம் புதன் விஷ்ணுவின் அம்சமாக பார்க்கப்படுறாரு சைவ பிரியரான புதன் பகவான் புரட்டாசி மாதத்தில் ஆட்சி செய்வதால நாம சைவம் சாப்பிடுவது சிறந்தது என்று சொல்றாங்க இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய வீரியம் குறையும் சங்கடங்கள் அகலும் நாம் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை தரிசிக்கும் போது கிடைக்கக்கூடிய பலனே புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பு என்பது ஐதிகம் அறிவியல் ரீதியாகவும் புரட்டாசி மாதத்தில் அசிவம் சாப்பிடாமல் விரதம் இருப்பதால உடல்நல நல பிரச்சனைகள்ல இருந்து நம்மளால தப்பிக்க முடியும் எந்த ஒரு விரதமாக இருந்தாலும் தான தர்மமாக இருந்தாலும் சரி நம்மளால முடிந்த அளவுக்கு செய்யறது ரொம்ப நல்லதுங்க இந்த அளவு பொருள் செலவு இந்த அளவு பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் எதுவும் கிடையாது நம்மளால முடிந்த வரைக்கும் சிறப்பாக செய்வதே தெய்வத்தினுடைய அருள் அப்படின்னு சொல்லலாம் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள் எழுந்துடணும் அந்த நாளில் நாம் வீட்டை சுத்தம் செய்து காலையில் எண்ணெய் வைக்காமல் தலைக்கு குளிக்கணும் அதே போல் நெற்றியில் பெருமாளுக்கு உகந்த நாமம் இட்டுக்கொள்ளலாம் வீட்டில் அழகிய கோலம் இட்டுக்கொள்ளலாம் மாவிளை தோரணம் கட்டலாம் வெள்ளிக்கிழமையில் தீபம் ஏற்றி இருந்தால் அந்த விளக்கில் இருக்கக்கூடிய எண்ணெய் திரியை எடுத்துட்டு புதிதாக எண்ணெயை ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றலாம் காலையில் தீபம் ஏற்றி இறைவனுக்கு ஏதேனும் ஒரு நைவேதியம் ஒரு இனிப்பை இறைவனுக்கு படைக்க மற்றும் சர்க்கரை கலந்து சுவாமிக்கு படைக்கலாம் அதன் பிறகு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சொம்பை நன்றாக சுத்தம் செய்து காய வைத்து அதற்கு மூன்று நாமம் இடலாம் அதில் சிறிது அரிசி ஓரிரு நாணயங்கள் இடலாம் அதை வைத்து பெருமாளிடம் வேண்டலாம் பிறகு அந்த சொம்பை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய நான்கு வீட்டிற்காவது சென்று கோவிந்தா கோவிந்தா என ஒளி எழுப்பி அரிசியை யாசகமாக பெறலாம் பிறகு வீட்டுக்கு வந்து அந்த அரிசியால் சமைக்கலாம் பருப்பு அரிசி பருப்பு இரண்டையும் காய்கறிகள் போட்டு சாம்பார் பொரியல் இவையெல்லாம் செய்து படைக்கலாம் அதோடு நம்மளால முடிந்தா அதே சமயம் இனிப்பு நம்மளுடைய வீட்டில் சாப்பிட்றவங்க என்றால் கூடுதலாக கூட சர்க்கரை பொங்கல் வடை பாயசம் இவையெல்லாம் படைக்கலாம் சமைத்த உணவுகளை ஒரு வாழை இலையில படைக்கலாம் மதியம் பெருமாளை வழிபாடு செய்து தீபாராதனை தூபாராதனை காட்டி சமைத்த உணவுகளை சிறிதளவு எடுத்து ஒரு இலையில் வைத்து காகத்துக்கும் வைக்கலாம் இப்படி நாம சனிக்கிழமை வழிபாடுகளும் இந்த புரட்டாசி வழிபாடுகளும் மேற்கொள்ளலாம் என்ன நண்பர்களே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க நன்றி விவோஸ்